ஹாய் மக்களே, நம்ம எங்கே இருக்கோம்னா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருக்கோம். இங்கே ஏன் வந்திருக்கோம்னா இந்த பேருந்து நிலையத்தை பற்றி நிறைய பேர் நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம நேரடியாக வந்து இந்த பேருந்து நிலையத்தை விசிட் பண்ணி இங்கே இருக்க வசதிகள் என்ன, பொதுமக்களுக்கு இது ஈஸியாக இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம் தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். அதேமாதிரி பொதுமக்களோட கருத்தையும் கேட்போம். இந்த குறைபாடுகள் என்ன இருக்குது, வசதிகள் என்ன இருக்குன்னு பொதுமக்கள்கிட்டையும் கருத்து கேட்போம். உள்ளே போயிட்டு இந்த பேருந்து நிலையத்தை சுற்றி பார்ப்போம். வாங்க மக்களே, உள்ளே போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நம்ம கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தோட பஸ் ஸ்டாண்டுக்கு கீழே இருக்க பார்க்கிங்கில் தான் நிற்கிறோம். பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலேருந்து வண்டியில் வந்தீங்கனாலே ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் இருக்குது. கார் பைக் ரெண்டுமே நிறுத்திக்கலாம். ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்குது. நீங்கள் உள்ளே வந்தோடனே வண்டியை நிறுத்திட்டு இங்கே லிஃப்ட்டும் இருக்குது. லிஃப்ட்டில் நீங்கள் போய் மேலே ஏறி போயிடலாம். கரெக்டாக பஸ் நிற்கிற இடத்துக்கு போயிடுவீங்க. ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. சுற்றி நிறைய சிசிடிவியும் இருக்குது, பாதுகாப்பாக இருக்குது. நம்ம வரவங்க நம்ம நீட்டாக மெயின்டைன் பண்ணால் இந்த இடமும் நல்லா நீட்டாக மெயின்டைன் ஆகும். கண்ட இடத்துல வந்து எச்ச துப்புறது, குப்பை போடுறது, பாக்கு துப்புறதுலாம் இல்லாமல் நம்ம நீட்டாக மெயின்டைன் பண்ணால் இந்த பஸ் ஸ்டாண்டும் இப்போ பார்க்கிங்கும் நல்லா மெயின்டைன் ஆகும். நம்ம மேலே போவோம், லிஃப்ட் இருக்குது. லிஃப்ட்டில் ஏறி மேலே போவோம். மேலே போயிட்டு பஸ் ஸ்டாண்டையும் பார்ப்போம். வாங்க மேலே போவோம்.
நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு எம்டிசி பேருந்து வந்து நிற்கிற இடத்துல இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை உள்ளேருந்து அவுட்டில் இருக்க இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தீங்கன்னா இங்கே முன்னாடியே ஹெல்ப் டெஸ்க் வச்சுருக்காங்க. அங்கே கேட்டிங்கன்னா எந்த ஊருக்கு எப்படி போகணுன்றத அவங்க சொல்லிடுறாங்க. அது இல்லாமல் இந்த எம்டிசி பேருந்து நிற்கிற பஸ் ஸ்டாண்ட்லேருந்து லிஃப்ட்டும் இருக்குது, எஸ்கலேட்டரும் இருக்குது. நீங்கள் உள்ளே போயிடலாம். முடியாதவங்க எஸ்கலேட்டரும் லிஃப்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே வெளியே ஏறினீங்கன்னா அந்த பக்கம் இங்கேயும் ஹெல்ப் டெஸ்க் வச்சுருக்காங்க. கூடவே வந்து பேட்ரி காரும் இருக்குது. வயசானவங்க முடியாதவங்களாம் அந்த பேட்டரி காரில் ஏறி ட்ராவல் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக சுலபமாக இருக்குது. ரொம்ப தகவல்லாம் நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. எதுவும் குழப்பமே இல்லை. வரவங்க கன்ஃபியூஸ் ஆகாமல் போகிறதுக்கு எல்லா வகையான வழியும் செஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம். இந்த எம்டிசி பேருந்து பஸ்ஸு மட்டும் இல்லை, நம்ம வெளியூர் போகிற பஸ் ஸ்டாண்டையும் போய் சுற்றி பார்ப்போம். மக்களுக்கு என்ன உண்மைன்றதே தெரியப்படுத்துறதுக்கு தான் இந்த வீடியோ. நிறைய பொய்யான தகவல் வந்து இந்த பஸ் ஸ்டாண்டை பற்றி சொல்லிகிட்டே இருக்காங்க. நம்ம உண்மை என்னன்றதை நம்ம நேராக வந்து பார்த்து சொல்லணுன்றதுக்காக இந்த வீடியோ. நீங்களும் வந்து உண்மை என்னன்றதை நேராக பார்த்து தெரிஞ்சுங்க. நிறைய பேர் சொல்கிற மாதிரிலாம் குறையெல்லாம் பெருசாக எதுவுமே இல்லை இங்கே. இங்கே பாருங்கள், பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணி இப்போ தான் ஒரு மாதம் தான் ஆகுது. இருந்தாலும் அரசாங்கம் ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு தான் வர முடியும். நல்லா வச்சுக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. இங்கே கீழே பாருங்கள், இந்த பஸ் ஸ்டாண்டில் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையம் ஸ்டெப்ஸில் பாருங்கள், ஃபுல்லாக ஒரே சிகரெட்டு அப்படியே சாப்பிட்டு அங்கேயே போட்டு வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள், அது அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் போடணும். சுத்தமாக வச்சுக்கிட்டா தான் அது க்ளீனாக மெயின்டைன் ஆகும். இங்கே வேலை செய்கிறவங்களை பற்றி யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ கூட்டம் வருது, அவங்க எப்படி மெயின்டைன் பண்ணுவாங்க. எப்படி வர மக்களும் நம்மளும் கரெக்டாக இருந்தால் தான் இது கரெக்டாக மெயின்டைன் ஆகும். அங்கங்கே யூரின் போகிறது, அங்கங்கே சிகரெட் அடித்து குடிச்சிட்டு அப்படியே போடுறதுலாம் வந்து நல்லதில்லை. நம்ம மெயின்டைன் பண்ணோன்னா நம்ம தான் கரெக்டாக இருக்கணும். மக்கள் கரெக்டாக இருந்தால் தான் ஒரு இடமும் நல்லாயிருக்கும். மற்ற ஸ்டேட்டு மற்ற கண்ட்ரியெல்லாம் நம்ம சொல்கிறது கம்பேர் பண்ணி சொல்லிட்டு இருக்கோம், அங்கே பாருங்கள் இங்கே பாருங்கன்னு. ஃபஸ்ட்டு நம்ம எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். நம்ம இப்படி இருந்தால் எப்படி? இப்போ ஆரம்பித்து ஒரு மாதத்தே இந்த அளவுக்கு இருக்குது. வர மக்கள் பார்த்து இருந்துக்குங்க, நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள், சுத்தமாக வச்சுங்க இடத்த. அப்போ தான் லாங் டைமில் இது நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிளாம்பாக்கம் சப்வேல நிற்கிறோம், கிளாம்பாக்கம் பேருந்து சப்வேல நிற்கிறோம். இது வந்து எம்டிசி பேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா அங்கேருந்து வந்து இந்த சப்வேல வந்து கனெக்ட் ஆகும். இங்கே வந்து எஸ்கலேட்டர் தான் இருக்குது, லிஃப்ட்டும் இருக்குது. முடியாதவங்க எஸ்கலேட்டரும் லிஃப்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இப்போ வயசானவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியான கனெக்ட். நீங்கள் வெளியே போனீங்கனாலே மேலே ஹெல்ப் டெஸ்க் இருக்குது, பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு பேட்டரி காரம் வந்து நின்றுடும். அங்கேருந்து நீங்கள் அந்த பேட்டரி காரை ட்ராவல் பண்ணலாம், உள்ளே போயிடலாம். எந்த ப்ராப்ளமும் இல்லை. வயசானவங்க நடக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நான் எங்கேருந்து வரீங்கண்ணா?
பேசார்பட்டிலேருந்து வர்றது சார்.
இப்போ இங்கே எதுக்கு வந்திருக்கீங்க?
இங்கே bus stand, Kilambakkam bus stand எப்படி இருக்குன்னு வந்து பார்க்க வந்தோம்.
ஆ
அதான் ரொம்ப அருமையாக இருக்குது. நல்ல நிறைய ஃபெசிலிட்டிஸு, மக்களுக்கு அடிப்படை தேவையான வசதியெலாம் இருக்குது.
ம்
இங்கே ரொம்ப அருமையாக இருக்குது.
ம் ம்
மக்கள் வந்து கஷ்டப்பட தேவையில்லை. இங்கே வந்தாங்கன்னா அது ஒரு தனித்தனி இது இருக்குது.
இப்போ நிறைய மக்கள் வந்து புகார் சொல்கிற மாதிரி நிறைய மீடியாவில் போடுறாங்களா, அப்படிலாம் இருக்கா உண்மையில்?
அதெல்லாம் நம்ம எப்படி சில பேர் சொல்லுவாங்க தான்,
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ
ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியும் இதனுடைய நிலைமை. என்ன சொல்கிறீங்க?
எல்லா மக்களும் நேராக வந்து பார்க்க சொல்கிறீங்க.
ஆமாம், நேராக வந்து பார்த்தாங்கன்னா இதனுடைய என்னென்ன பண்ணியிருக்காங்க ஃபெசிலிட்டிஸு
இல்லையா செய்கிறாங்க.
ம்
எல்லாம் இது வேறு இருக்குது, கார் வேறு இருக்குது.
ம்
இப்போ வயசானவங்களாம் நடக்க முடியாமல் இந்த காரில் வந்து இறங்கிறாங்க.
ம்
ரொம்ப பெஸ்ட், நல்லா ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்காங்க.
ம் வியாசர்பாடிலேருந்து வந்தீங்க சொன்னீங்களே, அங்கேருந்து வரதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருந்ததா எப்படி இருந்தது?
இல்லை இல்லை, வீடாண்டே பஸ் இருக்குது.
ரொம்ப கம்ஃபர்ட்.
அங்கே நீட்டாக நாங்கள் வந்துட்டோம், எந்த பிரச்சனையும் கிடையாது. சூப்பர், நல்லா அருமையாக இருக்குது, எந்த தொந்தரவும் கிடையாது.
ம்
இங்கே வந்து காஃபி பெஸ்ட்டு, ரொம்ப அருமையாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
கோயம்பேடை விட இந்த பஸ் ஸ்டாண்டு அருமையாக இருக்குது. கோயம்பேடில் கூட அவ்வளோ இல்லை, இங்கே ரொம்ப அருமையாக இருக்குது.
ரொம்ப அருமையாக இருக்குது, நல்லா
பரவாயில்ல.
நிறைய பேர் கோயம்பேடுலேருந்து மாற்றுறது வந்து கஷ்டம்னு சொல்கிறாங்களே, அது உண்மை?
கோயம்பேடை விட இதுதான் பெஸ்ட்டு.
ஆ ஆ
நல்லா கன்வீனியண்ட்டாக இருக்குது எல்லாருக்கும், ஜனங்களுக்கு வசதியாக இருக்குது.
ம் ம்
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆகிடும் எல்லாம். இன்னும் கொஞ்ச நாளில் எல்லாம் வந்துடும், அருமையாகிடும்.
ம் என்னென்ன வசதி இன்னும் குறைவாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எதுவும் இல்லை.
ஒரு வேணா சாப்பாடு கேன்டீன் இல்லை,
சாப்பாட்டுக்கு ஏனோ கேன்டீனில் கேன்டீன் வந்து வச்சுக்கோ அருமையாக இருக்கும், அது ஒரு பிரச்சனை கிடையாது.
காபி வச்சுருக்கோம், ட்ரிங்கு காப்பி இருக்குது.
இப்போது ஒரு டீ காஃபி சாப்பிட்றது வரைக்கும்
பட்டு கேன்டீன் வச்சா வச்சுக்கோ, வெளிலேருந்து வரவங்களுக்கு மக்களுக்கு சாப்பாடு இருந்தால்.
இப்போ நீங்கள் எம்டிசி பேருந்து வந்தீங்க, பஸ்ஸில் வந்தீங்க, அங்கேருந்து வந்து லிஃப்ட்
ஆமாம்.
கீழே லிஃப்ட்டில்
நீங்கள் சப்வே வந்துட்டீங்க.
சப்பே வேண்டும்.
ஈஸியாக இருந்தது அது உங்களுக்கு?
ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ஈஸியாக இருக்குது. ஒரு லிஃப்ட்டு வேலை செய்யுங்களா? அழகாக மேலே அங்கே இப்போ நடக்க இப்போ வயசாச்சுனாக்கா ஸ்டெப்
வயசானவங்க வந்து நடக்க முடியாமல் அந்த வேன் இடத்துல இங்கே விடுறாங்க.
ம்.
போடுறாங்க, அவ்வளோதான்.
ரொம்ப ஆமாம், ரொம்ப அருமையாக இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்கு. ஓகே
நோ ப்ராப்ளம்.
ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சூப்பர், நல்லா இருக்குது.
ஓகே.
இப்போ சில பேர் கேள்வி கேட்குறாங்க, இப்போது நம்ம வியாசாப்பா இருக்கோம், வியாசாப்பாலேருந்து இங்கே வந்து 2 பஸ்ஸு மாறுனாக்கா எதுக்கு அது போட்டான்னு சொன்னால், இப்போது எல்லாம் கும்பலாக அங்கே போயிடுறாங்க.
ம்.
அப்போனா பஸ்ஸு கிடைக்குது கிடைக்காது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஜனங்க. இப்போ பாதி இங்கிட்டாங்கன்னா தென்னார்காடு மாவட்டத்துலேருந்து இங்கேருந்து போகிற மாதிரி ஒரு திருச்சி, பாண்டிச்சேரி, மதுரை இந்த ரூட்டுக்கு போகுது. அது வந்து வடார்காடு மாவட்டத்தில் போகிறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது.
இன்னிலேருந்து மாதாவரத்துலேருந்து பஸ்ஸு போகும் சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க.
இது போதும் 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 போதும். சூப்பர். அதெல்லாம் போதும், நல்லா அருமையாக இருக்குது,
ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா இடத்துக்கும் போகுதுங்க பஸ்ஸு,
ம்.
எல்லாம் இருக்குது.
பரவாயில்லைங்க.
எந்த ப்ராப்ளம் இல்லை, நல்லா
அது ஒரு பெரிய
இல்லை.
இருக்கு.
குவாலிட்டி, நோ ப்ராப்ளம்.
நான் திருவிக நகரில் இருக்கேன், இவர் அண்ணா நகரில் இருக்காங்க, இவரும் அண்ணா நகரில் இருக்காங்க. 3 பேரும் இப்போ வேறு வேறு இடத்துல இருந்தாலும் இந்த இதை பார்க்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். இதனுடைய பிரம்மாண்டமெல்லாம் பற்றி பேசியிருக்காங்க, அது நேரடியாக பார்க்கலான்னு வந்திருக்கோம்.
ம்
ஒரு கட்டத்தில் கோயம்பேடு வந்து தூரமாக தான் இருந்தது ஒரு நேரத்தில்.
ம்
அதுக்கப்புறம் நாளடைவில் வந்து அது சரியாயிடுச்சு.
ம்
அதே மாதிரி தான் இதுவும் தூரம்னு மக்கள் சொல்கிறாங்க.
ம்.
அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத நம்மளும் பார்க்கலாங்கிறதுக்காக தான் நாங்கள் நேரடியாக வந்திருக்கோம். ஆனால்
இப்போ நீங்கள் எங்கேயா வெளியே போகிறீங்களா இல்லை பார்க்கறதுக்காக வந்துருக்கீங்க?
நாங்கள் பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம்.
பார்க்கறதுக்காக வந்தவங்க.
அது ஏன்னா இதை மக்கள் சொல்கிற இதில் அது மாதிரி இருக்கா இல்லை அது உண்மைதானே உண்மை அப்படின்னு தெரிஞ்சதுக்காக தான் வந்திருக்கோம்.
என்ன உண்மைன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்துடுறீங்க.
அதுவும் இல்லாமல் ஏர்போர்ட் மாதிரி வேறு இருக்கும்னு வேறு சொல்லியிருக்காங்க.
ஆ ம் ம்.
அந்த அளவுக்கு இருக்கா, என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம போயிட்டு மக்கள்கிட்ட சொல்லும்போது இன்னும் தெளிவான அடைவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம்.
ஆ. இப்போ நிறைய மீடியாக்கள் வந்து நிறைய மக்கள் வந்து சொல்கிறாங்க, இது மாற்றுனதுனால நிறைய கோயம்பேட்டிலேருந்து மாற்றினா தூரம் அதிகமாக இருக்குது, சரியான வசதி இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது உண்மையா?
அதுதான் அது மாதிரி தான் சொல்கிறாங்க. அது ரெகுலராக போகிறவங்களுக்கு பற்றி சொல்கிறாங்க. நாங்கள் இது வரைக்கும் வெளியெல்லாம் அவ்வளோ பஸ்ஸில் போனதில்லை. நாங்கள் ரயில்வேல ஒர்க் பண்ணுறதுனால நாங்கள் ட்ரெயினில் தான் போயிருக்கோம்.
ம். ஆ ஓகே.
பஸ்ஸில் போகிறவங்க குறைகளை சொல்கிறாங்க. அதை ஒருவேளை அது உண்மையாக இருக்கலாம். அதுக்காக அரசாங்கமும் தொடர்ந்து அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
பேசிக்கிட்டு என்னென்ன குறைகள் இருக்கோ அதை பற்றி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அந்த துறை அமைச்சர்கள்லாம் டெய்லி கலந்து பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்
சில சில மக்கள் சொல்கிற கோரிக்கைகள்லாம் வந்து அவங்க அதை சரி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் வருங்காலத்தில் அனைத்து குறைகளும் சரி செய்யப்படும் தான் நாங்கள் நம்புகிறோம். பட் நேரடியாக வந்து பார்க்கலாம்.
ம் ம்
நம்ம யாருனாவது வர்றவங்க அவங்களுக்கு எதாவது சொல்லலாம், இல்லை இல்லை நல்லா தான் இருக்குது, மக்கள் தவறான ஒப்பீனியன் சொல்கிறாங்கன்றது சொல்லலான்றதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம்.
ம். எவ்வளோ முக்கியம் நினைக்கிறேன் ஒரு வளர்ச்சி திட்டம் அப்படின்றது?
இது ரொம்ப முக்கியம் சார்.
ம்
இது வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலே வளர்ச்சிங்கிறது ரொம்ப முக்கியமானது.
ம்
அப்போ ஏன்னா மக்கள் தொகை பெருக்கமே இருக்கும்போது வளர்ச்சிங்கிறது கண்டிப்பாக இருந்து தான் ஆகணும்.
ம்
அதுக்கு இந்த பஸ் ஸ்டாண்டு ஒரு பெரிய உதவியாக தான் இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ம். மக்களுக்கு இன்னும் ஈஸியாக ஆகணும்னா என்ன பண்ணணும்னு அரசாங்கம் என்ன பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு
அதுதான் இப்போ ரெகுலராக போகிறவங்க அவங்களுடைய குறைகள்லாம் வந்து அது செவிசாச்சு அதுக்கு உண்டான தீர்வுகளை கிடைச்சா அவங்க வந்து காலப்போக்கில் அந்த குறைகள்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
எல்லா தீர்வு கிடைக்கும் நம்புறீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த அரசாங்கத்தை கண்டிப்பாக அதெல்லாம் கிடைக்கும் சார்.
ஓகே.
ஏன்னா மக்களுக்காக தான் இருக்குது இந்த அரசாங்கம்.
ம்
அதனால் தொடர்ந்து அவங்க அந்த மக்களுடைய கோரிக்கைகளை கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க.
ம் ம்.
அதனால் அது வந்து பிரச்சனை இல்லை. இன்றைக்கி இருக்கிற இது வந்து இன்னும் வருங்காலத்தில் அந்த குறைகள்லாம் இருக்காது. அந்த அளவுக்கு தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இது ரொம்ப முக்கியம் சார்.
அம்சம். ம்.
ஏன்னா அரசாங்கம் ஒரு பொருளை கொடுக்குறாங்கன்னா அந்த பொருளை மக்களுக்காக தான் கொடுக்குறாங்க. அந்த பொருளை மக்கள் பாதுகாத்தா தான் அது தொடர்ந்து இப்போ ஃபாரின்லாம் பாருங்கள், ஒரு டாய்லெட் போனீங்கன்னா கூட சுத்தமாக வச்சுருக்காங்க, அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறாங்க.
ம். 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 ம்.
மக்களும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒத்துழைப்பு கொடுத்தா இன்றைக்கி இருக்கிற நிலைமை அப்படியே இருக்கும் அந்த பஸ் ஸ்டாண்டு.
ம். Okay okay.
இப்போது முதல்ல ஆரம்பிக்கும் போது சில அவசரங்கள் இருந்து தான் தீரும்.
ம்.
மக்கள் கொஞ்சம் பொறுத்து தான் போகணும். ஏன்னா அரசாங்கம் வந்து செய்துன்னு தான் இருக்குது. அவங்கள துரிதமாக செய்ய செய்யனா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் செய்வாங்க.
ம்.
எல்லாம் எடுத்த உடனே நம்ம கூட ஒரு வீடு கட்டுறோம், அப்புறம் அந்த காம்பவுண்ட் சுவர் போடுற அந்த மாதிரி தான் அரசாங்கமும் அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கும்.
ம். ம்.
முதல்ல சிரமங்கள் இருக்க தான் செய்யும்.
ம்.
ஆனால் அதை நம்ம பொறுத்துன்னு போனோம்னா பிற்காலத்தில் வந்து நல்ல சௌகரியம் கிடைக்கும்.
ம்.
அரசாங்கமும் அதை உணர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது பட்ஜெட்டையும் பார்க்கணும் இல்லை அவங்க அதெல்லாம் பண்ணி அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் நல்ல நிறைய சௌகரியத்தை கொடுத்து மக்களுக்கு எந்த அளவுக்கு உபயோகப்படுமோ அந்த அளவு ஈஸியாக பண்ணக்கூட தான் எங்களுடைய கருத்து.
ம். ஆமாம். ம். ம். ம்.
ஆனால் முதல்ல கஷ்டமாக இருக்கும்.
ம். ம்.
அதை நம்ம பொருட்படுத்தாமல் நம்ம கொஞ்சம் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
முதல்ல வந்து இப்போ அங்கேருந்து அங்கே வந்து ஏறணும் வண்டி, காலப்போக்கில் நிறைய வண்டி விடுவாங்க.
ஆமாம். ம்.
அரசாங்கமும் அதை பரிசீலனிக்கும், பொதுமக்களும் அதை உணர்ந்து பண்ணுவாங்க.
ம்.
ரெண்டாவது வந்து நாம் ஒரு பஸ் ஸ்டாண்டுன்னா நாம் வந்து பொறுப்பாகவும் அரசாங்கம் தான் சொல்ல முடியாது. இதுக்கு முக்கிய காரணமே பொதுமக்கள் தான்.
ம்.
பொதுமக்கள் நம்ம உணர்ந்து கண்ட இடத்துல வந்து குப்பைகளை போடாமல் சுகாதாரமாக வச்சுக்கினா ரொம்ப நல்லா இருக்குன்னு என்னுடைய பொதுமக்கள் வந்து அதை உணர்ந்து கட்டாயமாக இவங்க நாமளும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி அரசாங்கத்துக்கு ஒத்துழைச்சாதான் நல்லா இருக்குன்றது என்னுடைய கருத்து.
ம். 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 மக்கள் வந்து போகிறதுக்கு அரசாங்கம் இன்னும் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
சார் இன்னும் இப்போ தான் சார் வந்துக்குது, ஸ்டார்டிங் வந்துக்குது.
இப்போதான் ஸ்டார்டிங் இருக்குது. ம்.
அப்போ என்ன செய்வாங்க அவங்க அதெல்லாம் உணர்ந்து மக்கள் சொல்கிற குறைகளை கேட்டு, சரி இது இந்த அவசியம் தேவைப்படுது, இது தேவைப்படுது, இந்த இடத்துல இந்த இடத்துக்கு வண்டி விடலாம் அப்படின்னு நிறைய பசங்களை விட்டு கிளாம்பாக்கத்துக்கு கோயம்பேடுலேருந்தும் மாதாவரத்துலேருந்தும் சிட்டியிலேருந்தும் நிறைய வண்டிகளை விடுவாங்க.
ம். ம். ம்.
விடும்போது காலப்போக்கில் அது சரியாகி ஈஸியாக போயிடும்.
ம். வந்து பார்க்க வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு?
கட்டாயமாக கிளாம்பாக்கம் எப்படி இருந்து சொல்கிறாங்களே, ஆனால் நாங்கள் ரிட்டையர்டு ரயில்வே எம்ப்ளாயிஸு இருந்தாலும் நம்ம எப்படி இது பார்க்கலாம், பார்த்துட்டு நாமளும் 4 பேருக்கு சொல்லலாம், பரவாயில்ல இந்த அளவுக்கு கட்டிருக்க.
ம். ம். உண்மை என்ன சொல்லத்துக்கே வந்திருக்கீங்க மக்களுக்கு.
ஆமாம் உண்மை. மக்கள் என்ன சொல்லணும், மக்கள் பொறுத்து பார்க்கணும்.
ம். ம்.
பொறுத்துட்டு அது அவங்க வந்து பார்த்தா தான் தெரியாது.
ம்.
இவங்க என்ன காலப்போக்கில் ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும். கோயம்பேடு போன முறை எப்படி தூரம் தூரம்னு சொன்னாங்களோ அது பொருட்படுறதுனால இதுவும் கிட்ட தான் தெரியும்.
ம். ம்.
நிறைய பஸ்ஸு வரைக்கும் அங்கேருந்து இங்கே வந்து இங்கே வந்து ஏறிடலாம்.
ம்.
ரெண்டாவது போக்குவரத்துக்கு அரசாங்கம் ஏன் இதை பண்ணிக்குதுன்னா, சிட்டியில் பயங்கரமான ரஷ்ஷு, போக்குவரத்து இடைஞ்சல் நிறைய இருக்குது.
ம்.
அதனால தான் அதை உணர்ந்து தான் இங்கே பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுதான் நிதர்சனமான உண்மை.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் ஃபுல்லாக சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம வெளியூர் போகிற அந்த பஸ் ஸ்டாப் அந்த நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டான அறிவிப்பு மற்றும் தகவல்லாம் இருக்குது. வரவங்களுக்கு அறிவிப்பு மூலியமாகவும் தெரிவிக்கிறாங்க. அங்கங்கே போர்டு வச்சுருக்காங்க. கரெக்டாக நம்ம கோயம்பேட்டில் எப்படி இருக்குமோ அதேமாதிரி க்ளீனாக போர்டு வச்சுருக்காங்க. எந்த குழப்பமும் இல்லாமல் வந்து பஸ்ஸு ஈஸியாக ஏறி போகலாம். அந்தந்த பிளாட்ஃபார்மில் என்னென்ன பஸ்ஸு எந்தெந்த ஊருக்கு போகன்றத நல்லா தெளிவாகவும் வச்சுருக்காங்க. எந்த குழப்பமும் இல்லை. மக்கள் வந்து கரெக்டாக வந்துட்டு போகலாம். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஆம்னி பேருந்துக்கான பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. அங்கே போனீங்கன்னா அங்கே டீட்டெயில் வந்து கரெக்டாக இருக்கும். அதுமாதிரி தெளிவாக தான் வச்சுருக்காங்க எல்லாமே, எந்த குழப்பமும் இல்லை. நீங்கள் மற்ற சேனல்லே வீடியோவில் பார்க்குற மாரி வந்து இங்கே குழப்பமான சூழல்லாம் எதுவும் இல்லை. மக்கள் தெளிவாக வந்து பஸ் ஏறி அவங்கவுங்க ஊருக்கு ட்ராவல் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது. ரொம்ப ஈஸியாக ஆக்சசிபிள் தான் இருக்குது இந்த பஸ் ஸ்டாண்டு. வந்து கரெக்டாக மக்களுக்கு உண்மையை சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய பொய்யான தகவலை பார்த்து மக்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகி பயத்தில் இருக்காங்க. இங்கேருந்து அங்கே போகணுமா, எவ்வளோ கஷ்டம் அப்படின்லாம். அந்த மாதிரி எதுவும் இல்லை. நீங்கள் பீக் ஹவர்ஸ் அந்த வீக் டே ஃபெஸ்டிவல் டைமில் வந்தால் மட்டும் கொஞ்சம் எப்போவுமே கோயம்பேடுல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கொஞ்சம் க்ரௌடு இருக்கும். அந்த கஷ்டம் தான் இருக்கும் தவிர மற்றபடி நார்மலாக தான் இருக்குது பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்றது தான் நம்ம பார்த்த வரைக்கும் இருக்குது. நிறைய கடைகள் இல்லை, சாப்பிட்ற கடைகள் அதெல்லாம் போக போக வந்துடும். நிறைய கடைகள் எம்டியாக இருக்குது. மற்றபடி தகவல்லாம் கரெக்டாக சொல்கிறாங்க. நீங்கள் கேட்கறதுக்கு நிறைய இடத்துல தகவல் மையம் இருக்குது, மக்கள் உதவி மையம்லாம் நல்லா கேட்டு தெரிஞ்சு வந்து நம்ம ட்ராவல் பண்ணுறவங்க ஈஸியாக சுலபமாக ட்ராவல் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.